துன்பினை தொடைத்து மாயத் தொல்வினை தன்னை நீக்கி தென்புலத்தன்னி மீளா நெறிவுய்க்கும் தேவரோதாம் என்பெனக் குறுகுகின்றது இவர்கின்னது அளவில் காதல் அன்பினுக்கு அளவொன்றில்லை என்று ஹனுமான் சொல்லுகிறார். எனக்கு என்னமோ இந்த ராமனை பார்த்த உடனே என்பு எனக்கு உருகுகின்றது, என்னுடைய எலும்புகள் எல்லாம் உருகுவது போல் உள்ளது, என்னமோ இனம் புரியாத ஒரு ஆனந்தம், ஒரு பக்தி இவரிடத்துல ஏற்படுகிறது. இந்த உலகத்துக்கெல்லாம் பாபத்தை போக்கி துன்பினை தொடைத்து மாய தொல்வினை தன்னை நீக்கி, நம்முடைய பாபங்களை போக்கி துன்பங்களை போக்கி, தென்புலத்து அன்றி, தென்புலம்னா தெற்கே இருக்கக்கூடிய யமபட்டணமான நரகம், அந்த நரகத்துக்கு நாம் செல்லாதபடிக்கு மீளா நெறி உய்க்கும் தேவரோதாம். மீளா நெறி என்றால் வைகுந்த மாநகர், அந்த வைகுந்தத்தையே கொடுக்கக்கூடிய பரம்பொருள் இவன்தானோ என்று பார்த்தார். பிரம்மாவனுடைய ஒரு வரம் உண்டு. சிறுவயதிலே பல தேவர்களும் வரங்களை கொடுத்தார்கள் ஹனுமானுக்கு. அதுல ஒரு வரம், உமக்கு பரம்பொருளை கண்டவுடன் தானாக மனதிலே பக்தி பெருகும் என்று பிரம்மா ஒரு வரத்தை கொடுத்திருந்தார். ராமனை பார்த்தவுடனே என்னமோ இனம் புரியாத ஒரு பக்தி ஏற்பட்டது. பக்தி வந்தவுடனே உள்ளுக்குள்ள என்னென்ன தவறான எண்ணங்கள் இருந்தனவோ அத்தனை எண்ணங்களும் மாறி ராமன் முன்னால் வந்து நின்ன உடனே என்ன சொல்லியிருக்கணும்? நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள்னு கேள்வி கேட்டிருக்கணுமோ இல்லையோ. முதல் வார்த்தை பேச தொடங்குகிறார். சுக்ரீவன் ராஜா, அவர்தோ மலைக்கு மேல இருக்கார், நான் தான் ஹனுமான் அவருடைய தூதன், நீங்க யாரு இப்படின்னு அப்படியே மாத்தி கேட்டுட்டார் ஹனுமான். வந்தது இவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நாம யாருன்னு சொல்லக்கூடாது என்று. ஆனா ராமனை சேவித்து அவன் அழகில் ஈடுபட்ட உடனே அந்த நேர்மையற்ற தன்மையெல்லாம் மாறிப்போய் சுக்ரீவனுக்குத்தான் நான் வேலை பார்க்கிறேன், சுக்ரீவன் இதோ மலையில் தான் இருக்கிறார், நீங்கள் யார் என்று ஹனுமான் பேசினாராம். ஒரு 10 நிமிஷம் சுக்ரீவன் எங்கு இருக்கிறார், சுக்ரீவன் யார் என்று சொல்லி, இவர்கள் யார் என்று கேட்டு, எதனால சந்தேகம், உங்கள் ஆபரணங்கள் உள்ள வேஷத்தை பார்த்தால் முனிவர்களைப் போல் இருக்கிறது, ஆனா உங்கள் வடிவத்தை பார்த்தால் க்ஷத்திரியர்கள் போல ராஜாக்களைப் போல் இருக்கிறீர்கள், நீங்கள் யார் என்று அழகாக பேசினாராம் ஹனுமான். அதை பேசி முடிச்ச உடனே ராமன் அது வரைக்கும் பதிலே பேசல. அவர் பேசுறத நன்னா கேட்டுண்டே இருந்தார். அவ்வளவு இனிமையா பேசுவாராம். சொல்லின் செல்வர் என்று அவருக்கு பட்டம். ராமனே ஹனுமானுக்கு கொடுத்த பட்டம். ராமனே சொல்லின் செல்வர், வாக்மி என்று ராமனை பற்றி சொல்லுகிறார். புத்திமான் நீதிமான் வாக்மி ஸ்ரீமான் சத்ரு நிபர்கணகான வால்மீகி ராமாயணம். நல்ல பேச்சு சாமர்த்தியம் ராமனுக்கு உண்டு. அந்த ராமனே பார்த்து கொண்டாடுகிறார் ஹனுமானை. இல்லாத உலகத்தெங்கும் இங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றோ யாரு கொல்லிச் சொல்லின் செல்வர் வில்லார்தோள் இளைய வீர விரிஞ்சனோ விடவலானோ. இது யாருன்னு தெரியலையே, பிரம்மாவே அவதரித்தாரா, சிவபெருமான் அவதரித்திருக்கிறாரா? இவர் பேசுற பேச்சை பார்த்தால் இவர் கல்லாத கல்வியே இருக்க முடியாது, இவருக்கு அறியாத சாஸ்திரமே இருக்க முடியாது, எல்லா வேதத்தையும் அறிந்தவர் போல் இருக்கிறார். நான் ரிக்வேத வினீதஸ்ய நாயஜுர்வேத தாரிணஹா நாசாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷித்தும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் எல்லாத்தையும் கத்தவரா இருக்கார். பேசத் தொடங்கினால் ஒருத்தர் ஹனுமானை கத்தியால குத்துறதுக்கு ஒருத்தன் ஓடி வந்தால் கூட இவர் பேசுற பேச்ச 2 நிமிஷம் கேட்டான்னா கத்திய கீழே போட்டுட்டு கையை கூப்பி நின்றுடுவானாம். அந்த அளவுக்கு மங்களமான பேச்சு, இனிமையான பேச்சு. உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்தியமஸ்வரம் அனயா சித்ரயா வாச்சா திரிஸ்தான வியஞ்சனாஸ்தயா ஏவம் விதோ எஸ்ய தூதா நபவேத் பார்த்திவஸ்ய தூ. மிக அழகாக பேசுகிறார், மங்களமாக பேசுகிறார், நல்லதை எடுத்து சொல்லுகிறார். பேச ஆரம்பிச்சா சட்டுன்னு வேகமா பேசுறது, குறைச்சி பேசுறது, உயரமா பேசுறது எதுவுமே கிடையாது. உரஸ்தம் மார்பிலிருந்து இருக்கிற ஒரே குரல்ல சமமா பேசுகிறாராம். எந்தெந்த இடத்துல நிறுத்தணுமோ நிறுத்துறாராம், எங்கு வலுத்தி சொல்ல வேண்டுமோ அந்த இடத்துல வலிமையோடு சொல்லுகிறார். எல்லா பேச்சு சாமர்த்தியமும் இவரிடத்துல இருக்கிறது என்று புரிந்து கொண்டு ராமன் லக்ஷ்மண இடத்துல சொல்றார், நீ கொஞ்சம் நிதானமா பேசு லக்ஷ்மணா. ராமன் நேர ஹனுமான் இடத்துல பதில் பேசவில்லை. நீங்கள் யார் என்று ஹனுமான் கேள்வி கேட்டாரோ இல்லையோ, ராமன் பதில் சொல்லவில்லை. லக்ஷ்மணை பார்த்து அப்தம் அபியபாஷ சௌமித்ரே சுக்ரீவ சச்சிவம் கபிம், சுக்ரீவனுடைய மந்திரின்னு சொல்லிக்கொண்டு இந்த குரங்கு வந்திருக்கிறான், லக்ஷ்மணா நீ அவனிடம் பேசுன்னு ராமன் சொன்னார். நீ இவர் பேச மாட்டாரா? ராமன் தானே அண்ணா, ரெண்டு பேர் அண்ணா தம்பி ரெண்டு பேர் இருக்கும்போது நீங்கள் யாருன்னு கேட்டா அண்ணா தானே பதில் சொல்லணும். ஏன் ராமன் சொல்லவில்லை என்றால், இதை போல சில மரபுகளை எல்லாம் ராமன் ரொம்ப பார்ப்பார். தான் ராஜா ஒல்லியோ, அப்ப இன்னொரு பக்கத்து ராஜா வந்தால்தான் ராமன் பதில் பேசுவார். வந்தது மந்திரி, அப்ப தனக்கு மந்திரி லக்ஷ்மணன் தான், என் தம்பியும் லக்ஷ்மணன் தான், வேலைக்காரனும் லக்ஷ்மணன் தான், மந்திரியும் எல்லாமே லக்ஷ்மணன் தான், தூதனும் லக்ஷ்மணன் தான். அதனால லக்ஷ்மணனை பார்த்து ஹனுமான லக்ஷ்மணனும் ஒரே நிலையில இருக்கிறவர்களோ இல்லையோ, ராமனும் சுக்ரீவனும் அரசர்கள். சுக்ரீவன் வந்திருந்தால் ராமன் பதில் பேசியிருப்பார். சுக்ரீவன் வரவில்லை, ஹனுமான் தான் வந்திருக்கார். அதனால லக்ஷ்மணனை பேச சொன்னார். ஆனா பத்திரமா பேசு லக்ஷ்மணா, இக்ஷ்வாகு வம்சத்தவர்களுக்கும் பேச்சு சாமர்த்தியம் உண்டுன்னு பேர் வாங்கி வச்சிருக்கோம், இவர் பேசினதற்கு அப்புறம் பேசுகிறாய், அசிங்கமா ஏதானு உளறிடாத, நம்ம பேரு கெட்டு போகாம பார்த்து நிதானமாக பேசு என்று லக்ஷ்மணனிடத்திலே சொல்லுகிறார். அப்புறம் தான் லக்ஷ்மணன் தாங்கள் யாருன்னு தெரிவிக்கிறார். நாங்க தசரதனுக்கு மகனாக பிறந்தோம், கைகேயனுடைய வரத்தாலே எங்களை வெளியே அனுப்பினார்கள், வந்து பஞ்சவடியில இருந்தோம், சீதை அபகரிக்கப்பட்டாள், இப்ப இங்கே வந்திருக்கோம். எதற்காக வந்தோமா? லோகநாத புராபூத்வா சுக்ரீவம் நாதமிச்சதி. நேற்றைக்கு எங்கள் இராமன் லோகநாதன், உலகங்களுக்கெல்லாம் நாதனாக இருந்தார். இன்றைக்கு துர்தசை, எங்கள் அவல நிலை என்னவென்றால் சுக்ரீவம் நாதமிச்சதி, சுக்ரீவனை தனக்கு தலைவனாக வேண்டி ராமன் வந்து நிற்கிறான். நேற்று வரைக்கும் உலகத்துக்கே தலைவன், இன்றைக்கு சுக்ரீவனை தலைவனாக வேண்டி ராமன் வந்திருக்கிறான், உங்கள் உதவியை நாடுகிறோம்னு லக்ஷ்மணன் சொன்னார். ஹனுமானுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நேர சுக்ரீவனிடத்திலே அழைத்து கொண்டு போய் சுக்ரீவனை ராமனுக்கு தானும் ஒரு முகமன் கூறி அவரை யார் என்று பரிச்சயம் செய்து கொடுத்தார். அதே போல ராமனையும் சுக்ரீவனிடத்தில் அறிமுகப்படுத்தி, சுக்ரீவா என்னுடைய எண்ணம் நீ ராமனோடு நட்பு செய்து கொள், இவர்களால் தான் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஹனுமான் சொல்ல, சரின்னு சுக்ரீவனும் ராமனும் நட்பு கொள்ளுகிறார்கள். ஒரு நெருப்பை மூட்டி ரெண்டு பேரும் கையை கோத்தண்டாளாம். கோத்துக்கொண்டு நாம் இருவரும் இனிமேல் நண்பர்கள், எனக்கு ஒரு துக்கம்னா உனக்கும் துக்கம், உனக்கு சுகம் என்றால் எனக்கும் சுகம், அப்படி நண்பர்களாக நாம் இருப்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்தாளாம். சுக்ரீவனும் ராமனும் ரெண்டு பேரும் பிடித்து கொண்டு அந்யோன்யம் அபிவீக்ஷந்தௌ ந திருப்திம் அபிஜக்மதுஹூன்னு வால்மீகி தெரிவிக்கிறார். ராமனை பார்த்து பார்த்து சுக்ரீவனுக்கு திருப்தியே ஏற்படவில்லை. அவ்வளவு அன்போட ராமனுடைய முகத்தை பார்த்துட்டே இருந்தாராம். அது சரி, ராமன் முகம் அழகா இருக்கும், அதனால பார்த்துட்டு இருக்கார். சுக்ரீவன் குரங்குடைய முகத்துல என்ன அழகு இருக்க போறது? சீதையினுடைய முகத்தை ராமன் வெச்ச கண்ணு வாங்காம பார்த்தார்னு சொன்னாலாவது புரியும். சுக்ரீவன் முகத்தை கண்ணு வாங்காம ராமன் எதுக்கு பார்க்கிறார்னால் அந்த அளவுக்கு அன்பு சுக்ரீவன் இடத்திலே. மேல ஒரு அழகான விற்த்தாந்தம் வரப்போகிறது. திருக்கூட்ட மலை, லங்கைக்கு பாலத்தை கட்டி அந்த அக்கறைக்கு லங்கைக்கு சென்று விடுகிறார்கள். போன உடனே ராமன் ஒரு பெரிய மலைக்கு மேல நின்று கொண்டு லங்கையில எப்படி அமைப்பு இருக்கிறது, எப்படி படையெடுக்கலாம், போர் தொடுக்கலாம்னு பார்ப்பதற்காக மலைக்கு மேல நிற்கிறார். அதே போல ராவணன் திருக்கூட்ட மலைக்கு மேல ஏறி வந்து குரங்கு படையெல்லாம் எப்படி அமைந்திருக்கிறது, அவர்களை எப்படி தாக்கலாம்னு அவர் திட்டம் போடுறார். ரெண்டு அரசர்களும் திட்டம் போடுவதற்காக மேலே நிற்கிறார்கள். இந்த மலை மேல இருந்த சுக்ரீவன் திருக்கூட்ட மலைக்கு மேல இருந்த ராவணனை பார்த்து விட்டான். பார்த்த உடனே ஒரே கோபம், இவனால் தானே ராமனுக்கு இவ்வளவு துன்பம் ஏற்பட்டதுன்னு கோபப்பட்டு நேர ஒரே முறை தாவினான். ராவணனோடு பெரிய யுத்தத்தை செய்ய தொடங்கினான். கிட்டத்தட்ட ராவணனையே கொல்லும் நிலை வந்தது. ஆனா அப்புறம் ராவணன் தன்னுடைய முழு சக்தியை பயன்படுத்தி சுக்ரீவனையே ஜெயிக்கு விட்டான். ஆனா கடைசியில சுக்ரீவன் அவனுடைய 10 தலைகள்ல இருந்த கிரீட்டத்தை மட்டும் பறித்து கொண்டு நேர ராமன் காலில் வந்து கிரீட்டத்தை போட்டுட்டு ஓரமா ஒதுங்கி நின்று கொண்டாராம். ரொம்ப சாதாரண காரியம், ஒண்ணுமே இல்லாத அல்பமான காரியம் பண்ணது போல் ரொம்ப பதுங்கி வெட்கப்பட்டு ஓரமா நின்று கொண்டிருந்தாராம் சுக்ரீவன். ராமனுக்கு புரியவே இல்லை, இப்பேற்பட்ட சாதனை, ராவணனோடு சண்டை போட்டு 10 மகுடங்களை பறித்து வந்திருக்கிறாய், எதற்காக ஓரமாக இருக்கிறாய்ன்னு கேட்டார். இல்ல, 10 தலையையே பிடுங்கிட்டு வந்திருந்தா தைரியமா நின்னு இருப்பேன், தலையில இருக்கிற மகுடத்தை மட்டும்தான் என்னால் எடுத்துன்னு வர முடிஞ்சது, அதனால வெட்கத்தோடு நின்றேன்னு சுக்ரீவன் சொன்னார். அப்ப ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை, துவயி கிஞ்சித் சமாபன்னே கிம் காரியம் சீதையா மம. சுக்ரீவா, இதை போல யோசிக்காமல் இனிமேல் செய்து விடாதே. உன்னை நம்பி இத்தனை குரங்குகளும் இங்கு படையாக திரண்டிருக்கின்றன. அது மட்டும் கிடையாது, உன்னை போல ஒரு நண்பனை இழந்து விட்டு அப்புறம் சீதை எனக்கு கிடைச்சா என்ன, கிடைக்காட்டா என்ன, கிம் காரியம், சீதையை அடைந்து எனக்கு என்ன பயன் சுக்ரீவா? உனக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால் அதுக்கு மேல சீதையை பெற்றோ அயோத்திக்கு போயோ எனக்கு ஒரு பயனே கிடையாதுன்னு ராமன் சொல்லுகிறார்.
ஏத்தி வரைக்கும் இந்த குரங்கு யாருன்னே தெரியாது ராமனுக்கு. இப்பதான் நட்பு ஏற்பட்டுள்ளது. ஆனா அந்த நண்பனிடத்துல அவ்வளவு அன்பு. ஏன் அவ்வளவு அன்பு வச்சார்னால் சுக்ரீவன் அந்த அன்பை ராமனிடத்துல வைத்தானோ இல்லையோ. யாரெல்லாம் உண்மையான பக்தியோடு பகவானை நோக்குகிறார்களோ அவர்களிடத்துல பகவானும் அதே அன்போடு பார்க்கிறார். யாரெல்லாம் ஞானிகளோ, ஞானீதோ ஆத்மைவ மே மதம்னு பகவத்கீதையில சொல்லுகிறார். ஒருவன் சிறந்த ஞானியாக இருந்தால், ஞானின்னா இந்த இடத்துல பக்தன் அர்த்தம். வெறும புஸ்தகத்தை படிச்சு அறிவை வளர்த்து கொண்டவன் மட்டும் ஞானி கிடையாது. ஞானம் முதிர்ந்து பக்தியாக மலர வேண்டும். அந்த பக்தி யாருக்கு இருக்கிறதோ அந்த பக்தனை தனக்கு உயிராக பகவான் நினைக்கிறாராம். அந்த பக்தன் இல்லாவிட்டால் தானே இல்லை. தனக்கு அந்தர்யாமியாக அந்த பக்தனை பகவான் கருதுகிறார். அந்த அளவுக்கு சுக்ரீவனிடத்துல ராமனுக்கு அன்பு, ராமனிடத்துல சுக்ரீவனுக்கு அன்பு. ந சர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாக மத்விதாவா பிதுః புத்திராக சுஹ்ருதோவா பவத்விதாகான்னு ராமன் சொல்லுகிறார். சுக்ரீவா, உன்னை போல ஒரு நண்பன் கிடைப்பது ரொம்ப கஷ்டம், உலகத்துல எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டார். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். பரதனை போல தம்பிகளே கிடையாது, என்னை போல மகன்களே கிடையாது, உன்னை போல நண்பர்களே கிடையாதுன்னு ராமனுடைய வார்த்தை. கூடையே லக்ஷ்மணன் நின்னுட்டு இருக்கார். ஆனா அவரை சிறந்த தம்பின்னு சொல்லவே இல்லை. எங்கோ இருக்கிற பரதனை நினைத்து கொண்டு பரதனை போல தம்பிகள் கிடையாது, உன்னை போல நண்பர்களே கிடையாது, என்னை போல மகன்களே உலகத்துல கிடையாதுன்னு ராமன் கொண்டாடுகிறார். அந்த அளவுக்கு சுக்ரீவனோடு நட்பு ஏற்பட்டது. இருவரும் கைகோர்த்து கொண்டு உனக்கு நான் உதவுகிறேன், எனக்கு நீ உதவ வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். ராமனுக்குத்தான் முன்னமே துன்பம் இருக்கிறதே. ராமனும் மனைவியை இழந்தார், ராமனும் ராஜ்யத்தை இழந்தார். சுக்ரீவனுக்கு அதே ரெண்டு கஷ்டங்கள் தான். ராஜ்யத்தை விட்டு வாலி வெளியே அனுப்பிவிட்டான். சுக்ரீவனுடைய மனைவி ருமான அவளுக்கு பெயர். அந்த மனைவியை வாலி பிடித்து வைத்துக் கொண்டான். இந்த ரெண்டும் கஷ்டம் ரெண்டு பேருக்கும் ஒத்துமை பாருங்க. அப்ப ராமனுக்கும் சுக்ரீவனுக்கு என்ன ஒத்துமை, ஏன் நட்பு ஏற்பட்டதுனால் இவர் துன்பம் தான் அவருக்கும், அவர் துன்பம் தான் இவருக்கும். அதனால ரெண்டு பேரும் கைகோர்த்து கொண்டார்கள். உனக்காக நான் வாலியை கொன்று கொடுக்கிறேன், வாலினம் தம் வதிஷ்யாமி தவ பாரியாபகாரிணம் என்று ராமன் சொல்லுகிறார். ஆனா பண்ண காரியத்தை பாருங்கோ. ராமன் வந்தது எனக்கு நீ சீதையை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று. ஆனா வந்த இடத்தில் சுக்ரீவனுக்கு துன்பம் இருக்கிறதுன்னு பார்த்த உடனே தன்னுடைய துன்பத்தை ராமன் மறந்து போயிட்டார். முதல்ல வாலியோடு சண்டை போட்டு ராஜ்யத்தையும் மனைவியும் திரும்ப சுக்ரீவனுக்கு பெற்று கொடுத்து அவன் ஆனந்தமாக ஆன பிறகுதான் தன்னுடைய காரியத்தையே பகவான் பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்ப தனக்கே ஒரு துன்பம் இருந்தாலும் தன்னுடைய பக்தனுடைய துன்பத்தை முதன்மைப்படுத்தி அவர்கள் கஷ்டத்தை போக்கின பிறகுதான் தன்னுடைய கஷ்டம் போகானாலும் பரவாயில்லை என்கிற எண்ணம் ராமனுக்கு. அதனால சூளுரைத்தார், நான் வாலியை கொல்லுகிறேன், உலகம் ஏழுனொடு ஏழும் வந்து அவன் உயிர்க்கு உதவி விலகும் என்னினும் வில்லடை வெறியோன் வீட்டி. யார் வந்தாலும் நீ கவலைப்படாத சுக்ரீவா, 7 உலகங்களும் வாலிக்கு உதவி செய்வதற்காக சண்டைக்கு வந்தாலும் நான் ஒருவனாக அவனை கொன்று விடுவேன். என் பலத்துக்கு குறைவே கிடையாது. நான் ஒருவன் நிரபேக்ஷ ரக்ஷகன். ஒருவர் ரக்ஷகன்னு சொல்றச்சே அவர் ரட்சிப்பார், ஆனா இன்னொரு 10 பேருடைய உதவி இருந்தால்தான் ரட்சிக்க முடியும்னா நமக்கு நம்பிக்கை வராது. அப்ப அந்த 10 பேர் ஒரு நாள் இல்லாட்டா என்ன பண்றது? ஒருத்தர் நம்மை காப்பாற்ற வேண்டும். அவர் தனியாக சக்தி வாய்ந்தவர், அவர் ஒருவரே ரட்சித்து விடுவார்னு சொன்னா நமக்கு நம்பிக்கை இருக்கும். சரி, அவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கார், கண்டிப்பா எனக்கு துன்பம் வந்தால் ரட்சிப்பார் என்று. அவருக்கே தனியா எழுந்து நிற்க முடியாது, இன்னொரு 4 பேர் அவரை பிடிச்சு தூக்கி வச்சா தான் எழுந்தே நிற்க முடியும். அப்புறம்தான் அவர் என்ன ரட்சிப்பார் என்றால் நம்பிக்கை நமக்கு குறைந்து போய்விடும். அதை போல இல்லாமல் ராமன் சொல்லுகிறார், எனக்கு யார் உதவியும் தேவை கிடையாது, தனி ஒருவனாக நான் எத்தனை பேர் எதிரிகள் வந்தாலும் கொன்று விடுவேன் என்று ராமனுடைய வார்த்தை. சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார், துவயி ரக்ஷதி ரக்ஷகைஹி கிம் அன்யைஹி துவயி ச அரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹின்னு ஸ்லோகம். பகவானே, நீ ஒருவனை ரட்சிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் வேறு யாரும் ரட்சிக்க தேவையே கிடையாது, நீ ஒருவனே போரும். நீ யாராவது ஒருவனை சிக்ஷிக்க வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் யார் ரட்சிப்பதற்கு வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, உன்னை எதிர்த்து யாராலும் வெல்ல முடியாது. அப்ப நீ ரட்சிக்கணும்னு முடிவெடுத்தா வேற யாரும் தேவையில்லை, நீ தண்டிக்கணும்னு முடிவெடுத்தா வேற யார் வந்தும் பிரயோஜனம் இல்லை, ஆக மொத்தம் வேற எந்த தெய்வத்தாலும் பிரயோஜனம் இல்லைன்னு தெரிவிக்கிறார். ராமன் நம்மளை சிக்ஷிக்கணும் தண்டிக்கணும்னு முடிவெடுத்தால் பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் நசக்தாயுதி ராமவத்தியம். ஹனுமான் ராவணனை பார்த்து சொல்லுகிறார், ராவணா, ராமன் ஒருவனை கொல்ல வேண்டும்னு முடிவெடுத்து விட்டால் பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா, நான்முகக் கடவுளான பிரம்மாவாக இருந்தாலும் சரி, முக்கணானான சிவபெருமானாக இருந்தாலும் சரி, இந்திரனாக இருந்தாலும் சரி, யார் வந்து உனக்கு உதவி செய்தாலும் அது போதாது, ராமன் யாரையும் வென்று உன்னை அழித்து விடுவான், அதனால அவனோடு சண்டைக்கு செல்லாதேன்னு சொல்லுகிறார். இப்ப பல இடங்களில் பார்த்தாலும் ராமன் வேறு ஒருவரை எதிர்பார்த்து நம்மை ரட்சிக்க வேண்டும்ங்கிற தேவையே கிடையாது. நிரபேக்ஷன், அவரை பற்றும் போதே இவருக்கு வேறு ஒருவருடைய உதவியே தேவையில்லை, தானாக செய்து விடுவார். ஆண்டாளுடைய பாசுரத்தில் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தான்னு பாடுகிறார். நாங்கள் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், நீ குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் என்று ஆண்டாளுடைய பாட்டு. அதுல தெரிவிக்கிறார், குறை இல்லாத, குறை ஒன்று இல்லாத, குறை ஒன்றும் இல்லாத அப்படின்னு 3 தளமா ஆண்டாள் போட்டிருக்காளோ. என்ன அர்த்தம்னால், பகவான் மோட்சம் கொடுக்கும் போது என்னிடத்துல எந்த முயற்சியும் எதிர்பார்க்காமல் கொடுக்கிறார், அது குறையில்லை.
ரெண்டாவது, அவர் கொடுப்பதற்கு வேறு யாருடைய உதவியும் எதிர்பார்ப்பது கிடையாது, தானே மோட்சத்தை கொடுக்கிறார், குறை ஒன்று இல்லாத. மூணாவது, எனக்கு எப்பேற்பட்ட பாபங்கள் தடையாக இருந்தாலும் அதையெல்லாம் அழித்து தான் மோட்சத்தை கொடுக்கிறார், அது குறை ஒன்றும் இல்லாத. அப்ப வேற ஒருத்தர் உதவியும் வேண்டாம், எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அவரே போக்கிக் கொள்வார், என்னிடத்துல எந்த முயற்சியும் எதிர்பார்க்க மாட்டார். இந்த மூன்று பண்புகள் இருக்கே, அதனால்தான் ஆண்டாள் குறையில்லாத, குறை ஒன்றில்லாத, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் என்று பாடுகிறாள். அப்ப ராமன் நம்மளை ரட்சிக்கணும்னால் வேறு தெய்வங்களை நாடப்போவது கிடையாது, லக்ஷ்மணனை கூட எதிர்பார்க்கிறது கிடையாது. கரதூஷணாதிகள் 14,000 பேரோடு ராமன் சண்டையிட்டார். சண்டையிடும் போது லக்ஷ்மணனை கூட உதவிக்கு வைத்துக் கொள்ளவில்லை. லக்ஷ்மணனை சீதைக்கு காவலாக ஒரு குகையிலே வைத்துவிட்டு ஏகாக்கி ராமன் ஒருவனாக தரையில் நின்று 14,000 ராட்சசர்களை அசகாய சூரன் என்று தெரிவிக்கிறார். சகாயமே தேவையில்லாத சூரன் ராமன், அனபாய சாகசன், தன்னுடைய சாகசம் வீரத்துக்கு என்றுமே குறைவே ஏற்படாது. ஹதான் ஏகேன ராமேண மானுஷேன பதாதினா, அந்த ராட்சசர்களெல்லாம் பெரிய தேருக்கு மேல இருக்கிறார்கள், ராமன் தரையில நிற்கிறார். அவர்களுக்கு என்னமோ கவச்சம் உள்ளது, இவனுக்கு கவச்சமே கிடையாது. அவர்கள் மாயா யுத்தம் செய்பவர்கள், ராமன் நேர்மையாக யுத்தம் செய்பவன். அவர்கள் 14,000 பேர், ராமன் ஒருவன். இத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்னரை முகூர்த்த காலத்துல அனைவரையும் அழித்து விட்டாரோ இல்லையோ. அப்ப யாரையும் எதிர்பார்க்காத ரக்ஷகன் என்பதை இந்த இடத்துல காட்டுகிறார். எதிர்பார்க்கிறார்னு சொன்னாலே அப்ப நமக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைந்து போய்விடும். ஓ, அந்த எதிர்பார்ப்பவர்கள் அவருக்கு உதவி செய்ய வேண்டுமே, அதெல்லாம் நடந்தால்தானே அவரால் கொடுக்க முடியும், என்ன ரட்சிக்க முடியும்னு தோன்றிவிடும். அது இல்லை, நான் யாரையும் எதிர்பார்ப்பதில்லைன்னு சுக்ரீவனிடத்திலே தெரிவித்தார். சரின்னு சுக்ரீவனும் ஆனந்தப்பட்டான். அதற்கு மேலே பல கதைகள் முடிந்து வாலியினுடைய பெருமைகள் என்ன, வாலியோடு இவர் சொன்னார், வாய் வார்த்தையா சொல்லியாச்சு, எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் 7 உலகங்களும் வாலிக்கு உதவியாக வந்தாலும் அவர்களை நான் அழித்து விடுவேன் என்று சொல்லிவிட்டார் ராமர். ஆனா அவர் சொன்னதுல வாலியை அழிக்கும் அளவுக்கு சக்தி உண்டுன்னு சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. அதனால சுக்ரீவன் பார்த்து 2 பரீட்சைகளை வைக்கிறேன் ராமா, அந்த இரண்டிலும் நீ தேர்ச்சி பெற வேண்டும், தேர்ச்சி பெற்றால் தான் உன்னுடைய சக்தியை நான் நம்புவேன். எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம், உன் அவமரியாதை பணம் எனக்கு எண்ணம் கிடையாது, உனக்கு தாழ்ச்சியாக நான் நினைக்கவில்லை. நகல்வகம் துவாம் தொலையே நாவமன்யேன பீஷையே கர்மபிஸ்தஸ்ய பீமைஷ்ச காதரியம் ஜனிதம் மம. நான் உன்னை பயப்படுத்தணும்னு நினைக்கல, வாலியினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி ராமனை பயப்படுத்தணும்னு சுக்ரீவனுக்கு எண்ணம் கிடையாது, அவமரியாதை செய்யணும்னு எண்ணம் கிடையாது. உன்னை துலையே, உன்னை ஒரு தராசுல வச்சு உனக்கு எவ்வளவு சக்தின்னு தேறி பார்க்க வேண்டும்ங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. ஆனால் வாலிகிட்ட நான் வாங்கின அடி எனக்கு பயத்தை கொடுக்கிறது. நாளைக்கு உனக்காக நான் வாலிகிட்ட சண்டைக்கு போய் உன்னால வாலியை கொல்ல முடியாமல் போனால் யார், நான் தானே அடி வாங்கணும். அப்ப உன்னால் வாலியை கொல்ல முடியும்னு எனக்கு நம்பிக்கை வருவதற்கு நீ 2 செயல்களை செய்ய வேண்டும் என்று சுக்ரீவன் கேட்கிறார்.